வணக்கம், சாமி சரணம். போர்டிக்சன்லேருந்து வானவில் ராஜு பேசுகிறேன். தாயின் பாதம் போற்றும் பக்தமை என்பர்களே, ஐயப்பமார்களே, உங்களுக்கு ஒரு அற்புதமான செய்தி. 23ஆம் தேதி 12ஆம் மாதம் 2023 Mantin-ல் ஒரு சிறப்பு நிகழ்ச்சி நடைபெற உள்ளது. ஆன்மீக சொற்பொழிவு. ஐயப்பமார்களுக்கு இது அருட்பிரசாதம்னு சொல்லணும். உண்மையில் அருட்பிரசாதம். அனைத்து மக்களும் வந்து இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கணும். இது யார் செய்கிறா? முதல்ல ஏற்பாடு வந்து நம்ம பரம் குருசாமியோட தலைமையில் அவங்க ஒரு ஐயப்பா பக்தர்கள் சேர்ந்து இந்த அற்புதமான நிகழ்ச்சியை இலவசமாக செய்கிறார்கள். இலவசமாக மட்டுமல்ல, அன்னதானம் போட்டு அந்த நிகழ்ச்சியை சிறப்பு செய்கிறாங்க. இந்த நிகழ்ச்சியை நம்மளுக்கு படைக்க இருப்பவர் யாருன்னு கேட்டிங்கன்னா, ஆன்மீக தகவல் பெட்டகம் சாஸ்தா வியாசர் ஸ்ரீ டாக்டர் அரவிந்த் சுப்பிரமணியம் அவர்கள் தான் வராங்க. அவரை பற்றி யூடியூப்லேயோ டிவிலேயோ நிறையா பார்த்துருப்பீங்க. ஐயப்பனுக்காகவே வாழ்ந்த குடும்பம் அது. அவங்க தாத்தா வந்து சபரிமலையில் உத்தர நட்சத்திர பூஜைக்கு அவர் தான் மூல காரணம், முக்கிய காரணம். ஐயப்பனுக்காக சமயத்துக்காக வாழ்கிற குடும்பம் அது. இளம் வயசுலேயே தன்னை வந்து சமயத்தில் ஈடுபடுத்தி இன்றைக்கி வந்து பல தகவல்களை மக்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு மனிதர் அங்கே வராரு. ஐயப்பன்மார்கள், பக்த மெய்யன்பர்கள் இந்த அரிய சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி பல தகவல்களை கேட்டுக்கலாம். அடுத்து சுவாமியோட புத்தகங்களில் எனக்கு ரொம்ப பிடிச்ச புத்தகங்கள் நிறையா இருக்குது. அதில் ஒரு புத்தகம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு ஐயப்ப குருமாரும் பழமலை சாமியும் இல்லை இப்போ புதுசாக மாலை போடுற சாமிகளும் அந்த புக்கை கண்டிப்பாக படிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா வருங்காலத்தில் இந்த சமயம் வந்து நாகரிகமாகவும் அழகாகவும் இருக்கும். ஐயப்பனை உணர்ந்து செய்வாங்க. இந்த புத்தகம் வச்சுருக்கேன் பாருங்க, மகா சாஸ்தா விஜயம். 14 வருஷம் அவர் வந்து இதுக்காக சிரமப்பட்டு ஆராய்ச்சி பண்ணி இந்த புத்தகத்தை எழுதியிருக்கார். இந்த புத்தகத்தை படித்தாலே குருசாமிங்களுக்கு பெரிய விழிப்புணர்வு ஏற்படும். பழமலை சாமிங்க, சாமிமார்கள் இந்த புத்தகத்தை படிச்சிங்கன்னா உங்களுக்கு பல பல விஷயங்கள் தெரிய வரும். எனக்கு முதல்ல வந்து பாலு குருசாமி எனக்கு கொடுத்தாரு இந்த புத்தகத்தை. பிறகு தான் நான் வந்து இதை படிக்க ஆரம்பித்த பிறகு தான் பல தகவல். இன்றைக்கி நான் வந்து யூடியூப்பில் பேசுகிறேன் அப்படின்னா இதுவும் ஒரு காரணம். பல விஷயங்கள் இதிலிருந்து நான் எடுத்திருக்கேன். நேரடியாக அவர்கிட்டயும் வந்து கால் பண்ணி பல விஷயங்களை நான் தெளிவாக கேட்டிருக்கேன். அவர்கிட்ட பல விஷயங்களுக்கு எனக்கு ஆலோசனை சொல்லியிருக்காரு. அப்படி ஒரு மனிதர் இங்கே வராரு. 14 வருஷமாக அந்த புத்தகத்தை ஆராய்ச்சி பண்ணி அற்புதமாக எழுதியிருக்கார். அப்போ அடுத்த புத்தகம் அவர் எழுதுறது பூதநாத கீதை, பூதநாத கீதை, சக்தி பராக்கிரகம், திதி நித்யா, லலிதையின் கதை அப்படின்னு சொல்லிட்டு மொத்தம் 32 புத்தகங்கள் எழுதியிருக்காருங்க. இந்த சின்ன வயசுல 32 புத்தகங்கள் எழுதியிருக்காரு, ஒன்று ரெண்டு இல்லை. ஸோ ஐயப்பன்மார்களுக்கு நம்ம கேட்டுக்கிறது என்னன்னு கேட்டால், இந்த ஒரு அரிய சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி உங்களுக்கு தேவையான தகவலை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இது பெரிய பாக்கியம். அது மாலை போட்ட காலத்தில் இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடக்குதுன்னா இதை விட பெரிய சிறப்பு வேறு எதுவும் இல்லை. கண்டிப்பாக எல்லா ஐயப்பன்மார்களும் அதே நேரத்தில் பக்த மெய்யன்பர்களும் இதில் கலந்துக்குங்க. கலந்துக்கிட்டு இந்த நிகழ்ச்சியை சிறப்பு செய்யுங்க. உங்களுக்கு தேவையான தகவல் கிடைக்கும். அது மட்டும் இல்லை, அந்த இடத்துல வந்து இலவசமாக அந்த நிகழ்ச்சியை போடுறாங்க. அதே பெரிய விஷயம். அடுத்து அன்னதானம், டீ காஃபிலாம் வேறு கொடுக்குறாங்களாம். இவ்வளோ சிறப்பு செஞ்சு மக்களுக்காக இவ்வளோ பெரிய விஷயத்தை செய்கிற அந்த குழுவினருக்கு இந்த வேலையில் நம்ம நன்றி தெரிவிச்சுக்கிறோம். பரம் குருசாமிக்கும் அவர் தம் குழுவினருக்கும் நம்ம நன்றி தெரிவிச்சுக்கிறோம். இவங்க அழைப்பை ஏற்று இங்கே வருகை தரும் அரவிந்த் சுப்பிரமணியம் அவர்களுக்கும் நம்ம வந்து நன்றி தெரிவிச்சுக்கிறோம். கீழே வழங்கப்பட்டுள்ள முகவரியில் இந்த நிகழ்ச்சி எத்தனை மணியே என்னென்ன நிகழ்ச்சி நிரல்லாம் இருக்குது. கண்டிப்பாக எல்லா பக்த மெய்யன்பர்களும் இதே அழைப்பாக ஏற்று வந்து கலந்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். சுவாமியே சரணமையப்பா, சத்குருநாதரே சரணமையப்பா, சுவாமி சரணம்.
சரணமையப்பா.